ஹலோ நண்பர்களே, உங்கள் அனைவரையும் இன்று மறுபடியும் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து கடைசி விவசாயி அப்படின்ற தமிழ் திரைப்படத்தின் திரை விமர்சனம் தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி இருக்கிற மக்கள் தொகையில், அதாவது 130 கோடி மக்களில் 30% மக்கள் வந்து வறுமை கோட்டு கீழே தாங்க இருக்கிறாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா 10% மக்கள் வந்து ஒரு வேளை சாப்பாடு கூட கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருக்காங்க. நம்ம நடுத்தர மக்கள் வந்து ஒரு 40 to 50% இருக்காங்க. ஆனால் அந்த 1% இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த 1% மக்கள்கிட்ட தான், அதாவது ஹை கிளாஸ் சொல்லுவோம் இல்லையா, அந்த ஹை கிளாஸ் மக்கள்கிட்ட தான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 70%ஓட, அதாவது இந்தியாவோட 70% வெல்த்தே அவங்கக்கிட்ட தான் இருக்குது. ஸோ எவ்வளோ ஏற்றத்தாழ்வு, அதாவது எவ்வளோ கேப் பாருங்கள். இந்த கேப் ஏன் இதை பற்றி இப்போ சொல்கிறேன் அப்படின்னா, விவசாயிங்களோட நிலைமை கூட அப்படி தாங்க. 3 வேளை சாப்பாடு ஒழுங்காக சாப்பிட்றாங்களேன்னு தெரியலங்க. நிறைய ஊரில் விவசாயம் அழிஞ்சுன்னு வருது ஒரு பக்கம், விவசாயி அதுக்கு மேலே இறந்துன்னு இருக்கா உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அப்படி ஒரு காலகட்டத்தில் அந்த படத்தை பற்றி, விவசாயத்தை பற்றி படம் எடுக்கணும்னு நினச்சதே வந்து பெரிய விஷயம் இல்லையா. அது மணிகண்டனுக்கு எவ்வளோ பாராட்டினாலும் அதுக்கு வந்து மிகையாகாதுங்க. ஸோ அவரை பற்றி ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். அவர் வந்து நல்ல படங்கள்லாம் கொடுத்துருக்கார். காக்கா முட்டை, ஆண்டவன் கட்டளை, குற்றமே தண்டனை, இப்படி நல்ல நல்ல படங்களை கொடுத்தவர். இந்த படமும் நல்லா இருக்குன்ற நீங்கள் நம்பலாம். மண்ணெல்லாம் அழிக்கிறாங்க, மலையெல்லாம் குடஞ்சி குடஞ்சி எடுக்கிறான், நீரெல்லாம் உறிஞ்செத்துறான், மரத்தெல்லாம் வெட்டி வெட்டி சாய்க்கிறாங்க. மரம் இருந்தால் தானேங்க மழை வரும், மழை வந்தால் தானே ஆற்றுல நீர் பாயும், நீர் பாஞ்சால் தானேங்க விவசாயமே பண்ண முடியும், விவசாயம் பண்ணால் தானே சோறு சாப்பிட முடியும். இது எல்லாரும் புரிஞ்சுக்கணுங்க. இது யார் புரிஞ்சுக்கணும் உங்களுக்கே தெரியும். ஸோ விவசாயியோட நிலமை எவ்வளோ ஒரு ஏழ்மையான நிலைமையில் இருக்குதுன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். தான் நிலத்தில் விளைஞ்ச நெல்லை எடுத்துன்னு போய் விற்றுட்டு திரும்ப ரேஷன் கடையில் போய் நின்று வாங்குற நிலமையில தான் இருக்கிறாங்க. அது இல்லாமல் 100 நாள் வேலை திட்டத்துக்கும் போய் நின்று இருக்கிறாங்க. ஸோ இதுதான் ஒரு விவசாயியோட நிலைமை, ஓகேங்களா. இந்தியாவின் வேளாண்மை பார்த்திங்கன்னா 10,000 ஆண்டுகளுக்கு மேலான நீண்ட வரலாறு கொண்டதுங்க. இன்று விளைநில உற்பத்தியில் பார்த்திங்கன்னா இந்தியா வந்து உலகளவில் 2வது இடத்துல இருக்குது. நம்ம இந்தியாவிலேயே உள்நாட்டு உற்பத்தின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 60% கிட்ட விவசாயம் தான் பண்ணுது. விவசாயத்திலேருந்து தான் நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்ற பட்சத்தில். ஆனால் விவசாயியோட நிலமை மட்டும் ஏங்க இன்னும் மாறலை? அதுக்கு பதில் வந்து யார்கிட்ட கேட்கறது? சரி வாங்க படத்துக்குள்ளே போகலாம். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன், ஒளிப்பதிவு, தயாரிப்பு அப்படின்னு எல்லா வேலையும் நம்ம manikandan தான் பண்ணியிருக்காரு. மியூசிக் பார்த்தீங்கன்னா சந்தோஷ் நாராயணனும் ரிச்சர்ட் ஹார்வேயும் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இனிஷியலாக பார்த்தீங்கன்னா இளையராஜா தான் புக் பண்ணியிருக்காங்க. அப்புறம் சில விஷயங்கள் செட் ஆகாதால அவர் வந்து அவரை வேணான்னு சொல்லி இவங்களை புக் பண்ணியிருக்காங்க. ஸோ எடிட்டிங் பார்த்தீங்கன்னா அஜித்குமார் பண்ணியிருக்காரு. கேரக்டர்ஸ் யாரெல்லாம், ஆக்டர்ஸ் யாரெல்லாம் நடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லாண்டின்னு ஒரு முதியவர் நடிச்சிருக்காரு. அது இல்லாமல் அவர் தான் லீட் ரோல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா vijaysethupathi யும் யோகி பாபுவும் சும்மா சின்ன சின்ன ரோல் கொடுத்து ஒரு கமர்ஷியலாக வந்து ஒரு விளம்பரத்துக்காக கொடுத்துற மாதிரி தான் தெரியுது. அது இல்லாமல் முக்கியமான கவனிக்க வேண்டிய ஒரு கேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜட்ஜாக நடிச்சிருக்க ரேச்சல் ரெபேக்கான்னு ஒருத்தர் நடிச்சிருக்காங்க. அவங்க வந்து ஒரு நல்ல மெச்சூர்டான ஒரு ஆக்ட்ரஸாக தெரிகிறாங்க. அது இல்லாமல் மற்ற முகங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பரிச்சயம் இல்லாத முகங்களாக தான் தெரியுது. ஸோ எல்லாருமே ஒரு கிராமத்து மக்கள் எப்படி இருப்பாங்க அப்படியே தான் இருக்காங்க. ஸோ அப்படியே வாழ்ந்துருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஸோ இது வந்து மணிகண்டனுக்கு கிடைக்க வேண்டிய பாராட்டுக்கள். இந்த படத்தோட கதைன்னு பார்த்தீங்கன்னா உசிலம்பட்டி ஊர் பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமத்தில் விவசாயம் எந்த அளவுக்கு அழிஞ்சின்னு வருது அப்படின்றது தான் இந்த காட்டுது. படத்தோட இனிஷியலாக பார்த்தீங்கன்னா, அதாவது ஸ்டார்டிங்லேயே என்ன பண்ணுறாங்க, ஒரு பழங்கால மரம் வந்து ஒரு இடி தாங்கி கருகி போயிடுது. ஸோ அதுக்கு காரணம் வந்து தெய்வ குத்தம் தான் அப்படின்னு நம்புகிறாங்க அந்த ஊர் மக்கள். அதனால் அந்த குலதெய்வத்துக்கு வந்து நேர்த்திக்கடன் தீக்கணும். அது தீக்கிறதுக்காக விலை அந்த அந்த ஊர்லேயே அந்த நிலத்திலேயே விளை வச்ச ஒரு நெல்லை வந்து அது வந்து நேர்த்திக்கடனாக வைக்கணும் அப்படின்ற பட்சத்தில் அந்த ஊரில் விவசாயம்னு பார்த்தா யாருமே பண்ணல. அந்த நல்லாண்டி அந்த பெரியவர் மட்டும்தான் விவசாயம் பண்ணுவார். ஸோ அவர்கிட்ட போய் கேட்டு அவரை ஒத்துக்க வைப்பாங்க. ஸோ ஒத்துக்க வச்சுட்டு அவரும் அதுக்கு சம்மதிச்சிடுவார். சம்மதித்து பயிரெலாம் நடுவார். நட்டு வளர்ந்துன்னு இருக்க ஸ்டேஜில் அவரை வந்து ஒரு மயிலை வந்து சாகடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு மேலே கேஸ் போட்டு ஜெயிலில் வச்சுடுவாங்க. ஸோ இதுதான் வந்து நமக்கு வந்து பிரேக்கிங் பாயிண்ட், இதுதான் டேர்னிங் பாயிண்ட்டு. ஸோ இதை எப்படி அவர் வந்து கடைசியில் எப்படி அந்த நெல் உற்பத்தி பண்ணாரா இல்லையா அப்படின்றது தான் இந்த கதையே. இந்த படத்தில் அந்த பெரியவர் பார்த்திங்கன்னா ஒரு வெள்ளோந்தியாக இருப்பாருங்க. ஆக்சுவலாக அவரை வந்து பிடிக்கிறதுக்காக வர்றார் போலீஸ்காரரு. அவரை வந்து போலீஸ்காரன்னு கூட தெரியாமல் அவர் ஒரு மின் வாரிய ஊழியர் அப்படின்னு நினச்சிக்கிறாருன்னா அந்தளவுக்கு வெள்ளோந்தியாக காமிச்சிருப்பாங்க இவரை, அந்த நல்லாண்டியை. அதாவது இந்த கதையில் வந்து மாயாண்டியாக நடிச்சிருக்காருன்னு வச்சிங்களேன். ஸோ அப்படி ஒரு வெள்ளோந்தி மனுஷனை போய் கோர்ட்டில் நிற்க வைக்கிறாங்க. அந்த கோர்ட் ஜட்ஜாக வரவங்க தான் அந்த ரெபிகான்றவங்க. அவங்க தான் ஒரு அவங்கள மாதிரி ஜட்ஜு இருக்கணும் நாட்டில். அவங்கள மாதிரி ஜட்ஜு இருந்தால் தான் நான் ஒரு நல்ல ஒரு தீர்ப்பு கிடைக்கும்னு வச்சிங்களேன். ஸோ அதுமாதிரி ஒரு ஜட்ஜு இருக்காங்க. ஸோ அவங்க என்ன தீர்ப்பு வழங்கினாங்க, கடைசியில் இவர் நெல் உற்பத்தி பண்ணாரா, குலதெய்வத்துக்கு நேர்த்தி கடன் தீர்த்தாங்களா அப்படின்றது தான் கதை போகுது. கதை பார்த்திங்கன்னா ரொம்ப கொஞ்சம், அதாவது ரொம்ப ஒரு ஏதாவது எதுவுமே செயற்கைத்தனம் இல்லாமல் ஒரு கிட்டத்தட்ட ஒரு இயற்கையாகவே மக்கள் எப்படி வாழ்வாங்க, அதாவது கிராமத்தெல்லாம் எப்படி இருப்பாங்க மக்கள், அப்படி எல்லாருமே கிராமத்தாளுங்க அப்படியே வாழ்ந்துருக்காங்க. இந்த படம் வந்து அதுதான் இங்கே சொல்லுது. ஸோ விவசாயத்தை பற்றி முக்கியத்துவம் கொடுக்குது. அதே நேரத்தில் நடிப்பும் பார்த்தீங்கன்னா இந்த நல்லாண்டின்றவர் வந்து அப்படியே ஒரு வெகுளியாக ஒரு வெள்ளோந்தியாக நடிச்சிருக்காருன்னா அந்த படம் வந்து அந்தளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து மனசு சில இடத்துலலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுத்துது. ஸோ இது மாதிரி ஒரு படம் வந்து நம்ம கண்டிப்பாக ஆதரவு கொடுத்து தானே ஆகணும். ஆனால் இந்த படத்தில் கொஞ்சம் சுவாரஸ்யத்தை கூட்டியிருந்தால் நல்லா இருந்திருக்குமோ அப்படின்னு கடைசியில் தோணுது. அதாவது vijaysethupathi வராரு, அவருக்கு எதுக்கு இந்த ரோல் கொடுத்தாங்கன்னு தெரியல. அவரும் சரி, இல்லை வந்து யோகி பாபு, இவங்கெல்லாம் சும்மா ஒரு யோகி பாபுலாம் ஒரு 2 சீன் தான் வருவார், 2 சீன் 3 சீன் தான் இருக்கும் அவருக்கு. ஆனால் vijaysethupathi ஒரு 2-3 சீனுக்கு வந்தாலுமே 4-5 சீன் வராரு. ஆனால் எதுக்கு வராரு எதுக்கு போகிறாருன்ற அவருடைய கேரக்டர் வந்து பெரிய இம்பார்ட்டன்ஸே கிடையாது. அவரை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
யோசித்து பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் எதுக்கு எடுத்துன்னு வந்திருக்காங்கன்னா, ஒரு கமர்ஷியலாக வந்து இப்போ தான் படம் பண்ணாவே, நல்ல படங்கள் பண்ணாவே வந்து படம் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு ஆள் கிடைக்க மாட்டேங்குது. அதுவும் இவரே பண்ணிட்டாரு. அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு ஆள் வேணும்ல, அதை கமர்ஷியலாக விற்க முடியல. அதனால் எனக்கு தெரிஞ்சு அவங்க ரெண்டு பேரும் அதனால தான் எடுத்துன்னு வந்திருப்பாங்க. பட் அவங்க ரெண்டு பேரும் இல்லைனாவே படம் இன்னும் நல்லாவே இருந்திருக்கும் போல தோணுது. ஓகேங்களா? ஸோ அதனால் படத்தை பற்றி சொல்லணும்னா கொஞ்சம் ஜவ்வாட்டம் இருக்குது, லைட்டாக ஜவ்வாட்டம் இருக்குது. இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமாக கொடுத்துருந்தா இன்னும் படம் இன்னும் நல்லா ரீச் ஆகணும் என்னுடைய ஒப்பீனியன் அது. அப்புறம் படத்தில் இன்னொரு மைனஸ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா மியூசிக் தாங்க சொல்லணும். மியூசிக் எந்த இடத்துலையும் வந்து நம்மளை தூக்கி கொடுக்கலங்க. ஸ்டார்டிங் பழைய பாட்டு ரெண்டு பாட்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. இன்ட்ரோடக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா கற்பனை என்றாலும் கச்சிதம் என்றாலும் அந்த பாட்டு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நடுவில் வந்து விநாயகன் என்ற ஒரு பழைய பாட்டு அதையும் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பாட்டு நல்லா இருக்கும்போது மற்ற எந்த இடத்துலையுமே மியூசிக் சொல்லிக்கிற அளவுக்கு இல்லைங்க. அந்த மியூசிக் மட்டும் அந்த கிராமத்து இசையை வந்து இளையராஜாவே இருந்தால் நல்லா இருந்திருக்குமோன்னு தோணுது இப்போது. ஸோ அவர் இருந்திருந்தால் கூட நல்லா ஒரு அந்த கிராமத்து வாசனை நல்லா எடுத்துன்னு வந்திருப்பார், இந்த கதைக்கு நல்லா உயிரோட்டம் கொடுத்துருப்பாரோன்னு தோணுது. இன்னும் நல்லா படத்தை வந்து நல்லா ரீச் பண்ண வச்சிருக்குமோன்னு தோணுது. ஸோ மியூசிக் வந்து நிஜமாகவே கோட்டை விட்டாருன்னு தான் சொல்லணும். மற்றபடி படம் வந்து கண்டிப்பாக பார்க்கலாங்க, கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம் தான். சில இடங்கள்லாம் வந்து ரொம்ப ஒரு 2-3 விஷயங்கள் 2-3 இடத்துல பார்த்திங்கன்னா அந்த பெரியவர் வந்து ஒரு மயில் இறந்ததுக்காக என்னை வந்து தூக்கி வந்து வச்சுருக்கீங்க கோர்ட்டில், ஆனால் அங்கே வந்து பலாயிரம் உயிர்கள், அதாவது பயிரை தான் சொல்கிறார் அவர், அந்த பயிரை வந்து என்னை வந்து அதை பாதுகாக்க முடியாமல் இங்கே தான் நிச்சயிச்சிருக்கீங்களா, அந்த உயிர் அதுக்கு யார் பதில் சொல்கிறது அப்படின்னு கேட்கும்போது அந்த ஜட்ஜே வந்து கண் கலங்குறாங்க. ஸோ அது வந்து கதைக்கு ஒரு நல்ல ஒரு உயிரோட்டமான ஒரு இடமா இருக்குது அந்த இடம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு சில விஷயங்கள், நிறைய விஷயங்கள் வந்து விவசாயத்தை பற்றி வந்து நல்லா வந்து மக்களை வந்து ரீச் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த படமே எடுத்திருக்காரு அப்படின்னு தோணுது. ஸோ விவசாயத்தை நமக்கு கற்றுக் கொடுக்குது அந்த படம். ஸோ அதை வந்து நம்ம எடுத்துக்கணும். இது நல்ல விஷயங்களை வந்து மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகணும் அப்படின்றதுக்காக இதெல்லாம் வந்து மெனக்கெட்டுருக்காருன்னு தான் தோணுது. சரி, கண்டிப்பாக இந்த படம் வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். படத்தை போய் பாருங்கள். ஆனால் பார்க்க வேண்டிய படம் தான், அதில் எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. பட் கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி தோணும், இருந்தாலும் இது பார்க்கலாங்க இந்த படத்தை. இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.